அடுத்ததாக கலை இலக்கிய விமர்சகர் முகுந்தன் அவர்கள், வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். உங்களது பொறுமைகளுக்கு மிகுந்த நன்றி கடன் போட்டவனாக இருக்கிறேன். இந்த நிகழ்விலே நான் பேச வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்தவன் அல்ல. ஆனால் இந்த படத்தை பார்த்துவிட்டு பேசாமல் போக முடியாத நிலையில் இங்கு வந்திருக்கிறேன். எனது பார்வையில் நிறைந்த மக்கள் கொண்டவர்களாக இந்த அரங்கம் இருந்தது. ஒரு நிகழ்வை பார்க்கும்போது பல கோணத்தில் பல மனநிலையில் மனிதர்கள் பார்ப்பார்கள். தாசிசு மாஸ்டருடைய நூல் வெளியீட்டு அரங்கத்தில் மிக குறைந்த அளவில் நடந்ததை நாங்கள் எல்லோரும் கண்டோம். ஒரு ஆவணப்படத்தை பார்ப்பதற்கு இவ்வளவு பேர் வருவார்கள் என்று நான் நினைத்திருக்கவில்லை. இது ஒரு புனைவு கதையாக அல்லது ஒரு குறும்பட நிகழ்வாக அல்லது ஒரு படமாக இருந்ததென்றால் அள்ளப்பட்டு வருவார்கள். அப்படி வந்தாலும் நரைச்ச தலையும் என்ன போன்ற மொட்டைத்தலையும் அதிகமாக இருக்கிற கலை நிகழ்ச்சிகளைத்தான் கடந்த காலங்களில் பார்த்து வருகிறோம். ஆனால் கணிசமான பெண்களும் இளம் பிள்ளைகளும் கலந்து கொண்ட ஒரு நிகழ்வாக இது இருந்தது. இது இந்த நிகழ்வுக்கு ஒரு மதிப்பான விடயம். இங்கே வருகை தந்தவர்களுக்கு வாழ்த்துக்கள். இவர்கள் பல பேரை அழைத்து வரும் புறாக்களாக அமைவார்கள். புனைவை விரும்பி, புனைவு கதையை விரும்பி 2 மணித்தியாலம் 2.5 மணித்தியாலம் படங்கள் பார்த்தது போக குறும்படங்களாக சுருங்கி இப்பொழுது டிக்டாக்கில் பார்த்து ரசிப்பவர்களாக எங்களுடைய ரசனை மலிந்து போய் கிடக்கின்றது. எங்களுடைய கதை சொல்லல் ரெண்டு வடிவங்களிலே இருக்கும். ஒன்று புனைவு இலக்கியங்களாக இதிகாசங்களாக எங்களுக்கு கிடைத்தவை. இரண்டாவது உண்மை தடமை கூறும் ஆவண வடிவங்கள். இந்த உண்மை வடிவங்களை கூறும் ஆவண வடிவங்கள் தான் வரலாறு. எங்களுடைய பொது புத்தியில் வரலாறுக்கும் இதிகாச கதையாளருக்கும் இடையில ஒரு மயக்கம் இருக்கு. இதிகாச கதையாளர்கள் வரலாறு அல்ல, அது ஒரு கதை கூறல், இனிக்கும், கேட்டு ரசித்து கற்பனையை வளர்க்கலாம். ஆனால் புலம்பெயர் வாழ்வில் எமது வரலாறு என்பது நாம் விட்டு செல்லும் சந்ததிக்கு கொடுக்கப்பட வேண்டிய தனி வரலாறு தடங்களை கொண்டவை. ஒவ்வொரு புலம்பெயர்ந்த மனிதனும் தனக்கான புலம்பெயர்ந்த கதையை தன் சந்ததியிட்ட கொடுத்து செல்ல வேண்டும். இதில் ஒரு அழகான காட்சியை இந்த கூத்தகம் பற்றி காட்டினார்கள். அதில் ஒரு பெட்டகம் வருது, அது ஒரு குறியீடு. அந்த பெட்டகத்துக்குள்ள என்ன இருக்கு? எமது வாழ்வு என்பது தொன்மம் தொடர்ச்சி நீட்சிக்குரியது. நான் ஒரு சின்ன வகைப்பாகம்தான், எங்களது வாழ்க்கை சின்ன வகைப்பாகம்தான். அந்த வகைப்பாகம் இந்த தொன்மம் தொடர்ச்சி நீட்சி என்று வர்ற பண்பாட்டு தொடரை எப்படி காவி எப்படி கையளித்து செல்ல போகிறது. இந்த நிகழ்விலே மிகுந்த பாராட்டுக்குரியவராக தென்பட்டவர் நண்பர்கள் குறிப்பிட்டது போல அண்டன் பொன்ராசா என்ற மாபெரும் கலை யாருக்கென்ற புரிந்து கொண்ட ஒரு மனிதன் நம்மவர். எந்த நாட்டிலும் இருக்கலாம், சுவிஸ் தூரம் இல்லை எங்களுக்கு. இந்த கொழும்புக்கு புகையிரதம் அனுப்புகிற போது அண்ணா எங்கேயோ ஒரு தூரத்துக்கு போகிறார் யாழுதேவியில விட்டு கடிதம் வந்த அப்புறம் தான் தெரியும் போயிட்டு வந்தவர்கள் இருந்த நாங்கள். இன்றைக்கு அதே கொழும்பிலே இருந்து பரிசுக்கு போன கதையை வாட்ஸ்அப்பில் கொடுக்குற ஆட்களாக மாற்றமடைந்திருக்கிறோம். தொடர்பு சாதனம் கைவசப்பட்டு விட்டது. தாசிஸ் மாஸ்டர் இங்கே வர இல்லை, ஆனால் அவர் பேசிட்டார் எங்களோடு. அவர் இந்த உரையாடலை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அப்படியான மனிதர்கள் எங்களுக்கு தந்தது கலை என்பதும் கலை வெளிப்பாடு என்பதும் வானத்தில் இருந்து விழுவது அல்ல. எங்களுடைய ரிச்சஸ்ட் கல்ச்சர், நாங்கள் எந்த பெரிய பாரம்பரியத்தில் இருந்து வருகிறோம் என்பதை வேள்பாரி நாவல் வாசிக்கிற போது தெரிஞ்சிருக்கு. நாவலுக்கூடாக ஈழத்தமிழர்களாக வந்து காடுகளில் வாழ்ந்து மனிதர்களாக வந்தவர்கள் வேள்பாரி என்ற நாவலை வாசிக்கும் போது வன்னி வாழ்வு தெரியும். வன்னியிலே நடந்த பாரீர போராட்டம் வன்னி போராட்டமாக தெரியும். இந்த அழகு வடிவங்கள் எல்லாம் பன்முகத்தன்மையாக வந்து கீழடியாக மேலெழும்பி வருகிறது. அவித்து உண்ணும் உணவை 2000 வருடங்களுக்கு முன் கண்டடைந்த மக்கள் கூட்டமாக இருந்திருக்கிறதை பதிவு செய்கிறார்கள். இன்று நாங்கள் அந்த இதை கடத்தி நண்பர் ஒருவர் கேட்டார், இவ்வளவு தூரம் புலம்பெயர்ந்து வந்திருக்கிறோம், வணக்கத்தை கொண்டு போனோம், ரெஸ்டாரண்ட் தமிழ் என்று ஒன்று கிடையாது. மிகுந்த வேதனையா இருக்கு.
நாங்கள் கண்டறிய பைய வேண்டிய ஒவ்வொரு பண்பிலையும் செயற்பாடுகளும் இருக்கு. நாடகம் என்பது ஒரு சுவிஸ் இன்டிகிரேஷன், இந்த சொசைட்டியோட எப்படி ஒருங்கிணைந்து போகணும் என்றால் கலை பண்பாட்டுகளால் தான் ஒருங்கிணைந்து போகலாம். யாருக்கு நிகழ்வு நடத்த போகிறோம் என்பது தெளிவான கருத்தை அண்டன் பொன்ராசா போன்றவர்கள் 90களில் எடுத்து நிகழ்த்தினார்கள். அது உள்ளுக்குள் இருந்தது. இங்கு நாங்கள் செய்த நிகழ்வரங்குகள் எல்லாம் எங்களுக்கானது, எங்களுக்கு மட்டுமானது என்று. யார் நாங்கள் என்றால், நாங்கள் என்ற ஒரு சின்ன வட்டம். நாங்கள் குடியேறின மக்கள் மத்தியில் எப்படி கொண்டு போக போகிறோம்? பிரசுரம் அடித்து அது ஒரு பக்கம். இன்றைக்கு தாசிஸ் மாஸ்டருடைய நூல் பேரை தூக்க முடியாது, எத்தனை பேர் வாசிப்பார்கள்? ஆனால் இந்த ஆவணப்படம் போய் சேரும். ஆவணப்படத்தில் நாங்கள் செய்ய வேண்டிய வரலாற்றுடைய நிறைய உண்டு. பிரான்சில் குடியேறின தமிழர் பற்றிய ஆவணப்படம் தயாரிக்கப்படும். முதல் தலைமுறை பறி போய் கொண்டிருக்கிறது. எவ்வளவு தொலைக்காட்சி ஆவணப்பட தயாரிப்பில் அது வரலாறு, வரலாறு ஆவணம், அங்கே பிணைவில்லை. உள்ளதை உள்ளபடி காய்தல் உயர்த்தல் இல்லாத வகையில் நாங்கள் செய்ய வேண்டும். ஒரு சின்ன விமர்சனமாக, குறை என்று நான் சொல்லவில்லை. நாடகர், ஏடகர், ஊடகர் என்று இருந்தது. ஏடகர் என்ற வகையில் இங்கு தமிழ் கல்வித் திட்டம் உருவாக்கப்பட்ட போது, பொது கல்வித் திட்டம் உருவாக்கப்பட்ட போது, இங்கு தமிழ்ச்சோலை ஆசிரியர்களுக்கு நிறைந்த பட்டறையை வழங்கிய ஒரு ஏடகர் எங்களுடைய தாசிஸ் மாஸ்டர். 200, 250 ஆசிரியர்கள் இங்கு இருக்கிற அவர்கள் பயிற்சி பெற்றவர் தென்படவே இல்லை. இது எதிர்கால சந்ததி பார்க்கக்கூடிய ஒரு இது. அம்சன்குமார் எங்களுடைய நண்பர் ஒரு ஆவணப்படத்தை அழகுற 90 நிமிஷம் இருந்து பார்க்கிற மாதிரி செய்து தந்திருக்கிறார். எங்கெங்கெல்லாம் பயணித்து எப்படி தோக்க வேண்டும் என்று தோற்று எங்களுக்கு தந்திருக்கிறார். அதை ஒரு பாடமாக நினைக்க வேண்டும். அம்சன்குமாருக்கு ஈழத்தமிழர்கள் சார்பாக நன்றியையும் கூறி இந்த நிகழ்வுக்கு என்னை போன்றவர்களை வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.